இந்த மண்ணின் மகத்தான வேட்டி மனிதருக்கு பலத்த கரவொலி கொடுக்கலாம். இப்ப நான் கட்டியிருக்கிறது கூட ராம்ராஜ் நிறுவனத்துடைய காஸ்டியூம்ஸ் தான். இல்லைன்னா நான் அவ்வளவு அழகா தெரியவேனா? சத்தியமா தெரிஞ்சிருக்க மாட்டேன், முடியாது. பலத்த கரவொலி கொடுக்கலாம். மேடையில் நம்முடைய ராம்ராஜ் நிறுவனத்தினுடைய நிறுவனர் திரு நாகராஜ் சார் அவர்கள் வாழ்த்துரை வழங்குகிறார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சியில் ஒரு மிகப்பெரிய மாநாடு. அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்புள்ள தலைவர்களும் திருச்சிக்கு சாரதாஸுக்கு சப்ளை பண்ணக்கூடிய அத்தனை தயாரிப்பாளர்களும் திருச்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பிரமுகர்களும் வாடிக்கையாளர்களும் திருச்சியில் பணி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திருச்சி சாரதாஸில் பணி செஞ்சிருக்கக்கூடிய அலுவலர்களும் பணியாளர்களும் கொண்டாடி தீர்த்துட்டீங்க. இன்னைக்கு ஒரு வருடத்தை மட்டும் இல்லை, இந்த நினைவினால் ஐயா மணவாளன் அவர்களை நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிட்டோம். ரொம்ப நிறைவாக இருக்கிற பார்க்குற போது ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொருவரும் பேசுகிற போது ஒவ்வொரு பேச்சிலேருந்து ஒவ்வொரு பாடம் கற்றுக்கிற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு அவருடைய பெருவாழ் வாழ்ந்திருக்காரு ஐயா மணவாளன் ஐயா அவர்கள். நிறைவாழ்வு மட்டுமல்ல, மிகப்பெரிய பெருவாழ்வு வாழ்ந்திருக்காரு. இன்னைக்கு நான் மேடை ஏறுனது ராம்ராஜ் காட்டனுக்காக மட்டும் இல்லை. எல்லாருமே சொன்னாங்க, திருச்சி சாரதாஸில் பணி வேலை கிடைச்சதுன்னா அது அரசாங்க வேலை கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி. நம் எங்கள் நிறுவனம் ஆரம்பித்து நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனால் ராம் சாரதாஸில் வேலை செஞ்சு ஐம்பத்தி மூணு வருஷம் வேலை செஞ்சு இன்றைக்கி எல்லாம் பரிசு வாங்கியிருக்காங்க, வாழ்த்து வாங்கியிருக்காங்க. கவிஞர் வைரமுத்து மூலியமாக நல்லி குப்புசாமி செட்டியார் கையில் வாங்கியிருக்காங்க. இதில் நாம் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாரதாஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற பணியாளர்களுக்கு மட்டும்தான் அவர் சம்பளம் கொடுத்துட்ருக்காரு தெரியுது. அதுக்கு மேலே ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு சொல்கிறது நான் மேடை ஏறி இருக்கேன். சாரதாஸுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதிலும் இருந்து தயார் பண்ணக்கூடிய கம்பெனியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆடைகளும் இங்கே வந்து இறங்கி இருக்குது. அப்படின்னா ஒவ்வொரு நிறுவனத்துக்குமே குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்து வரைக்கும் வேலை செய்கிற நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிற அத்தனை பணியாளர்களுக்கு அலுவலர்களுக்கும் சேர்ந்து ஐயா சாப்பாடு போட்டிருக்காரு. ஏன்னா எல்லாருடைய தயாரிப்பாளர்ல மிகப்பெரிய அளவு டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனம் இந்தியாவிலேயே சாரதாசத்தை இருக்குது. எங்கள் விவசாய குடும்பத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகலமாக உழுகிறத விட ஆழமாக உழுதாதான் வெள்ளாமை நல்லா வரும் அப்படின்னு. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி மணவாளன் ஐயா அதை தொழிலை கடைபிடிச்சார்.
அகலமாக போகிறத விட ஆழமாக போகிறத மேல் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் ஆழ் மனசில் பதிவு வச்சார். திருச்சி டெல்டா பகுதியில் ஊர் ஊருக்கு எல்லாரும் போய் கடை போட்டிருப்பாங்க, அது அவங்கவுங்க வேலை. ஆனால் சாரதாசனுடைய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, திருச்சி டெல்டா பகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து திருச்சி வந்தாங்கன்னா சாரதாஸுக்கு எல்லாத்தையும் வர வைக்கக்கூடிய மிகப்பெரிய தனிச்சிறப்பு இருக்குது. அதுதான் இந்த சாம்ராஜ்ய, சாரதாசுடைய சாம்ராஜ்யம். நான் இந்தியாவில் பதினஞ்சாயிரம் ஜவுளி கடைக்கு படி ஏறி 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 இறங்கியிருக்கேன். எல்லாத்தோட தனிச்சிறப்பு சாரதாஸுக்கு இருக்குது. ஏன்னா நாங்கள் ஆர்டர் எடுக்க போகும்போது ஐயா மணவாளன் போய் நாங்கள் போய் பார்க்க வேண்டியதே இல்லை. அந்தந்த கவுண்டருக்கு போனோம்னா அங்கங்கே எப்படி கவிஞர் ஐயா சொன்னாரோ, கடைக்கு நான் முதல் ஊழியர் அப்படின்னு. ஆனால் கடையில் இருக்கிற கவுண்டரில் இருக்கிற அத்தனை சேல்ஸ்மேனையுமே அந்த கவுண்டருக்கு முதலாளி பண்ணி வச்சுருந்தார் ஐயா அவர்கள். என்ன சரக்கு குறையுது அப்படிங்கிற ஆர்டர் அவையிலே கொடுத்துருவாங்க. சரக்குல ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா ஐயா வந்து பேச வேண்டியதில்லை, அவங்களே கரெக்டாக சொல்லுவாங்க, இந்த சரக்குல இப்படி குறை இருக்குது, இந்த கலர் சரியில்லை, இந்த பார்டர் சரியில்லை, இந்த டெக்ஸ்டர் சரியில்லை அப்படின்னு அந்தந்த கவுண்டரில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அத்தனை பேர்த்துக்கு அந்த தொழிலுடைய ஒரு டெக்னிக்கல் அத்தனையும் சொல்லி கொடுத்துருக்காரு அலுவலர் பணியாளருக்கு. அவங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த நிறுவனத்தில் சாரதாஸில் ஒரே குடும்பமாக பணியாற்றிட்டு வந்தங்காட்டி தான் இந்த வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். என்னுடைய உங்களுக்கு கூட நான் பேசுகிறது எல்லாமே வந்து இத்தனை சப்ளையர் மேலே ஏற முடியாது, அத்தனை சப்ளையருக்கு ஒரு ஆளாக நான் உங்களுக்கு எல்லாமே சேர்த்து சொல்லியிருக்கிறேன். திருச்சியில் இருக்கக்கூடிய டெல்டா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு எந்த அளவுக்கு ஆடை கொடுத்தாரோ அந்த அளவுக்கு எங்களுக்கெல்லாம் எங்கள்கிட்ட வேலை செய்கிற நெசவாளர் குடும்பங்களுக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு கொடுத்தது இந்த சாரதாஸ் நிறுவனம். இன்றைக்கி எங்கள்கிட்ட ஐம்பதாயிரம் குடும்பம் நெசவாளர் குடும்பம் இருக்காங்க. இந்த அளவுக்கு விருட்சமானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் இந்த வேட்டி எந்த ஜவுளி கடையிலும் விற்காது, கதர் கடையில் சர்வோதய சங்கத்தில் தான் இருக்குது. நான் எடுத்துகிட்டு வந்து ஐயா கிட்ட காமிச்சேன், இது கதர் கடையில் தான் விற்கும், இங்கெல்லாம் விற்காத, எச்சல் கழிஞ்சு வர வேட்டி தானே விற்கி, இது விற்காதே அப்படின்னாரு. நான் அந்த நெசவாளருடைய வறுமையெல்லாம் சொன்ன உடனே அதெல்லாம் பார்த்துட்டு என் கடையில் அந்தளவுக்கு ஸ்டாக்கே இருக்காது, அந்த மாதிரி ரெண்டு மடங்கு ஸ்டாக் ஆர்டர் ஒரே ஆர்டராக கொடுத்தாரு. லாரியில் சரக்கு ஏற்றி அனுப்பிச்சோம். அப்படி எல்லாம் அனுப்பிச்சு காட்டிட்டு ராமராஜ் நிறுவனம் இன்றைக்கி விருட்சமாக வளர்ந்துருக்கு. அதுக்கு அந்த ஆணிவேருக்கு அந்த மரத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு உரம் தண்ணி ஊற்றுனவர் ஐயா மணவாளன் அவர்கள். எங்கள் ராமராஜ் குடும்ப நிறுவனம் என்னைக்கு சாரதாசுக்கு கடமைப்பட்டிருக்கு. இதே மாதிரி தான் எல்லா சப்ளையரும் சொல்லுவாங்க, நான் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சார்பாக நான் சொல்கிறேன். அவங்களால வளர்ந்தவங்க இங்கே ஆயிரக்கணக்கான பணியாளர் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான சப்ளையர் இவங்களால வளர்ந்தவங்க இருக்காங்கிற என்ற நேரத்தில் பதிவு செய்து கொண்டு இந்த பெரும் புகழாஞ்சலி நிகழ்விற்கு நீங்கள் எல்லாரும் கலந்துருக்கிறீங்க. மிகப்பெரிய அளவுக்கு ஆவணப்படம் எடுத்திருக்குது, டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கு. இதைய நாம் ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி கொண்டாடணும்னு நான் சரத்துக்கிட்டையும் ரோசன்கிட்டையும் கேட்டுக்கிறேன். குடும்பத்தோடு மேலே நின்று அந்த சிறுவன் வரைஞ்ச ஓவியத்துக்கு இப்போ ஓவியாஞ்சலி செலுத்துகிற போது அந்த குடும்பத்தில் இருக்கிற கண்ணில் மட்டும் தண்ணி வரல, நம்ம எல்லாத்து கண்ணிலையுமே நெகிழ்ந்து அப்படியே கண் கண்ணு கலங்குச்சு எல்லாத்துக்குமே. அதனால் அவர் இந்த சாரதாஸோட அந்த ஜவுளி நிறுவனத்தில் உருவமாக இல்லைன்னா கூட அருவமாக நம்ம கூட இன்றைக்குமே இருந்து இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. அவருடைய அருளும் ஆசியும் என்றைக்கும் நம்மளை போல இருக்கங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த குடும்பத்துக்கு இருந்து இந்த அவர்கிட்ட கற்றுக்கொண்ட வணிகத்தையும் பண்பாட்டையும் அறச்செயல்களையும் அடுத்த ஜென்ரேஷனான ரோசனும் தப் சரத்தும் இருவரும் அப்படியே எடுத்துகிட்டு வர்றாங்க. அதோட மிகச்சிறப்பாக செய்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வும் நாங்கள் பார்க்குறோம், மிகச்சிறப்பாக செய்கிறாங்க. அந்த சிறப்பு சூரியன் சந்திரன் இருக்கிற வரைக்கும் சாரதாசுடன் புகழ் மங்காமல் நீடூழி வாழ வேண்டும் என்று அனைத்து சப்ளை சார்பாக நான் வேண்டி வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.